ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். உதய சுக்கிரனால் உல்லாச வாழ்க்கை விருச்சிக விருச்சிக ராசியிலே பிறந்தவர்களுக்கு எப்படி அமையும் என்பதை பற்றி பார்க்கலாம். இந்த விருச்சிக ராசி நேயர்களாகிய உங்களுக்கு இந்த சுக்கிரன் என்பவர் வந்து ஏழு பன்னிரெண்டுக்கு உரிய கிரகமாகும். ஏழாம் வீடு என்பது நண்பர்கள், மனைவி, கூட்டாளிகள். பன்னிரெண்டாம் வீடு என்பது அயன சயன போக பாக்கியம், உண்ண உடுக்க படுக்க தூங்க பெண்கள் சல்லாபத்தை குறிக்கக்கூடிய வீடு. ரெண்டு வீட்டுக்கும் சொந்தக்காரனாகிய இந்த சுக்கிரன் ஏற்கனவே ஓய்வுல இருந்தார். அதாவது நம்ம எப்படி இரவுல படுத்து தூங்குறோமோ அது போல அந்த கிரகமும் ஓய்வுல இருந்தார். ஒரு சொல்றோம் இல்லையா, ஒரு மினிஸ்டர், ஒரு சம்பந்தப்பட்ட ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு உரிய மினிஸ்டர் வந்து ரெஸ்ட்ல இருக்காருப்பா, அவர் தூங்கிக்கிட்டு இருக்கார், தூங்கி எந்திரிச்சு வந்தா தான் கையெழுத்து வாங்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அது போல சில சமயங்கள்ல மந்திரி வெளிநாட்டுக்கு போயிட்டாரியா அப்படிம்பாங்க, அவர் வரட்டும் கையெழுத்து போடுறதுக்கு அப்படிம்பார். அதை விட சரியான உதாரணம், மந்திரி வந்து ஓய்வில் இருக்காரு, அவர் எந்திரிக்கட்டும், எந்திரிச்சுக்கப்போ உங்களை யாபகப்படுத்தி கையெழுத்து வாங்கி தாரேன் அப்படின்னு பிஏ சொல்லுவார் இல்லையா, அது போல. அந்த மாதிரி இது இதுக்கு இந்த சப்ஜெக்ட் சம்பந்தப்பட்ட அந்த டிபார்ட்மெண்ட், அதாவது மனைவிக்கு, நண்பர்களுக்கு, கூட்டாளிகளுக்கு, மனைவி என்றால் நண்பர்கள் என்றால் boy friends and girl friends ரெண்டுமே அதில் அடங்கும். அதே போல் அயன சயன போக பாக்கியம், உண்ண உடுக்க படுக்க தூங்கல். ஏற்கனவே விருச்சிக ராசியில பிறந்தவங்க வந்து சதா கஷ்ட நஷ்டங்கள்லேயே ஓடிக்கொண்டு இருக்கக்கூடியதாக இப்போ இருக்குது. அந்த ராசியில பிறந்தவங்களுக்கு வந்து இன்னும் விடிவு காலம் பிறக்கவில்லை அப்படிங்கிறது போல தான் ஓடிக்கிட்டு இருக்கு. இடையில கழிஞ்ச மாதம் கொஞ்சம் பரவாயில்லாம இருக்குது, இந்த மாசத்துல அண்ணா அதை விட கொஞ்சம் வலிவாகவே இருக்குது. இதுக்கு இடையில தான் அந்த சுக்கிரன் என்பவர் வந்து முழித்து கொண்டு விட்டார். அதாவது தூங்கி எந்திரிச்சிட்டார். மந்திரி தூங்கிக்கிட்டு இருக்காரு அப்படின்னா தான் நம்ம ரொம்ப நேரம் காத்துட்டு இருக்கணும். தூங்கி எந்திரிச்சிட்டார் அப்படிங்கிறாங்க, சரி அப்போ கையெழுத்து வாங்கிடலாம் அப்படிங்கிற கணக்கு. அது போல ஏழு பன்னெண்டுக்குரிய கிரகமாகிய இந்த சுக்கிரன், இந்த சுக்கிரன் வந்து இந்த இதுக்கு மட்டும் அல்ல, அவர் பொதுவாகவே என்ன ச கணக்கு அப்படின்னு சொன்னா காமத்தை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு கிரகம் தான் அந்த சுக்கிரன். காமம், அதாவது தாம்பத்திய வாழ்க்கையில வந்து வெற்றி பெறுவதும் தோல்வி பெறுவதும் இந்த சுக்கிரனுடைய மையமாக கொண்டுதான். மற்ற எல்லா கிரகங்களும் வெவ்வேறு டிபார்ட்மெண்ட், இந்த சுக்கிரனுக்கு மட்டும் இந்த மாதிரி அந்த ரகசிய வாழ்க்கை அப்படிங்கிறன்னு சொல்லி, அதாவது கணவனும் மனைவியும் வா அனுபவிக்கக்கூடியதே ஒரு ரகசியமாகத்தான் இருக்கும். அதாவது இதெல்லாம் பப்ளிக்க எதுவும் செய்ய முடியாது. இப்படிப்பட்ட அதாவது தாம்பத்திய வாழ்க்கை என்பதுவே ஒரு லௌகீக வாழ்க்கை, அது வந்து ரகசியமாகத்தான் எல்லாருமே கொண்டாடி கொண்டு இருக்கின்றோம்.
அது இல்லை என்றால் இந்த உலகம் கிடையாது. முதல்ல அது வேற விஷயம். காமத்தின் வழியே இறைவனை அடைய முடியும்னு சொல்லி சில தீர்க்கதரிசிகள் ஞானிகள்லாம் சொல்லி இருக்கிறாங்க. அதுக்கு அதாவது அதில் வந்து திளைத்து திளைத்து இது சலிச்சு போகக்கூடிய அளவுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடு தான் அந்த சுக்கிரனுடைய சமாச்சாரம். சுக்கிரன் அந்த வாழ்க்கை, அதே போல் ஆடம்பர வாழ்க்கை அவர் வாழ்வதற்கும் சுக்கிரனுடைய பலம் இருந்தால் தான் ஆடம்பர வாழ்க்கை கிடைக்கும். எல்லாரும் ஆடம்பர வாழ்க்கைக்கு ஆசைப்படுறோம், பட்சம் எத்தனை பேருக்கு கிடைக்குது? அதாவது நூற்றுல அஞ்சு பேருக்கு தான் கிடைக்கும். மிச்சம் தொண்ணூத்தஞ்சு பேருக்கு அங்கே சுக்கிரன் சரியில்லைன்னு தான் எடுத்துக்கணும் ஜாதகத்தில். இது கோச்சார சுக்கிரனை பற்றி நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன். அடிப்படையில் அவங்கவங்க ஜாதகத்தை பார்க்குறச்சே அங்கே சுக்கிரன் வந்து வலுவோடு இருக்கணும். அந்த வலு இருந்தால்தான் அந்த ஆடம்பர வாழ்க்கை. சில பேருக்கு வந்து லக்னம் வலிமை இருக்காது, சுக்கிரன் வலிமையா இருப்பாரு. ஆக வாழ்க்கை அவங்களுக்கு வந்து ரொம்ப சாதாரண வாழ்க்கையா இருக்கும். பட்ச பெண்கள் சுகம் வந்து அடிக்கடி அந்த நபருக்கு கிடைத்து கொண்டிருக்கு. அந்த சுக்கிரனை பார்த்தீங்கன்னு சொன்னா அங்கே வலிமையா இருப்பார், நல்ல இடத்துல வலிமையா இருப்பார். ஆக சுக்கிரனை மையமாக கொண்டுதான் காம சுகத்தை வெற்றி பெற முடியும். அதற்குரிய தலைவர் யாரு அப்படின்னா அந்த சுக்கிரன். இந்த சுக்கிரனை அடிப்படையாக கொண்டுதான் உலக உயிர்களே இயக்கம் ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்த காந்த சக்தி இல்லைன்னு சொன்னா உலகம் இயங்காது. உலகமே ஒரு காந்த சக்தி தான். பூமியே ஒரு ஈர்ப்பு சக்தி உடைய ஒரு காந்த புலன்தான் இந்த பூமி. ஆக இங்கே பூமா தேவி என்று தான் சொல்லுகிறோம். பூமா தேவன் அப்படின்னு யாரும் சொல்றது கிடையாது. தாய் உள்ளம் அப்படின்னு சொல்றோம். அதை ஒரு பெண்ணாக சித்தரித்து காட்டுகின்றோம். ஆக அங்கேயும் அந்த காந்தம் நிறைந்த வாழ்க்கையாகத்தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். இதுல சில பேருக்கு வந்து நல்ல மனைவி அமையக்கூடிய வாழ்க்கை, சில பேருக்கு சாதாரணமாக அமைந்து வெளியில தேடக்கூடிய வாழ்க்கை, இருட்டடிப்பு வாழ்க்கை, கள ஒழுக்கம் தவறுதல், எல்லாத்துக்கும் இந்த சுக்கிரனை மையமாக கொண்டுதான் அந்த வாழ்க்கை வாழப்படுகின்றது. அப்படிப்பட்ட அந்த சுக்கிரன் உங்களுடைய வீட்டுக்கு உங்களுடைய வீட்டிற்கு அவர் வந்து ஒன்பதாம் இடத்துல பாக்கியத்துல போய் உதயம் ஆகியிருக்கின்றார். எப்படி யார் கூட இருக்கிறார்? கூட இருப்பவர் வந்து எட்டு பதினொன்னுக்குரிய கிரகம் கூட இருக்கிறார். எட்டு என்பது மறைவிடம், அதை கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. மறைவு வாழ்க்கை, மறைவிடம் அப்படின்னு சொல்லக்கூடியது. மர்மஸ்தானம், மர்ம இடங்கள் அப்படின்னு சொல்லும். ஒரு மனிதனுடைய மர்ம இடங்கள் எட்டாம் இடத்தை வைத்துத்தான் பார்க்கணும். அந்த வீட்டுக்கு சொந்தக்காரன் தான் அந்த சம்பந்தப்பட்ட இவைகளை வந்து எடுத்து காட்டுவார். அதில் உள்ள நல்லது கெட்டது சமன்பாடுகள் எல்லாமே, வீரம் வீரம் இல்லாமல் எல்லாத்தையும் அந்த கிரகத்தை வைத்துத்தான் நம்ம அதை பார்க்கணும். இந்த எட்டாம் வீடும் வலிமையாக இருக்கணும். இருந்தால்தான் இந்த சுகத்திலே வெற்றி பெற முடியும். போர்க்களத்தில் வெற்றி பெறுவது வந்து சுக்கிரன் மட்டும் அல்ல, எட்டாம் இடத்துக்குரியவன் அதுக்கு கிட்டத்தட்ட ஈக்குவலாக இருக்கணும்.
அதே சமயத்துல லக்கணத்துக்கு பலம் கம்மியாக இருக்கணும். லக்கணத்தினுடைய பலத்தை விட எட்டாம் வீடு வந்து பலம் கம்மியா இருக்கணும். ரொம்பயும் கம்மியா போயிருச்சுன்னு சொன்னா ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அப்படிப்பட்டதாக அந்த பேலன்ஸ் கொடுத்து இருக்கக்கூடியதாக அந்த கிரகங்கள் இருந்துச்சுன்னு சொன்னா தான் அந்த தாம்பத்திய வாழ்க்கையில வந்து வெற்றி பெற முடியும். இப்படிப்பட்ட நிலையில இந்த ஒன்பதாம் இடத்துல வந்து அட்டமாதிபனோடு சேர்ந்து இருக்கின்ற அந்த சுக்கிரன் உதயம் ஆகின்றார். உதயம் என்பது எப்பொழுது அப்படின்னு சொன்னா பன்னிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது மணி பன்னிரெண்டு நிமிஷம் அளவில் பூசம் நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் அவர் உதயம் ஆகின்றார். இந்த உதயம் உங்களுக்கு உண்மையிலே நல்லதா கெட்டதா அதுதான் முக்கியம். இந்த நல்ல விஷயம் அப்படின்னு சொன்னா எல்லாரும் ஏத்துக்கிடுறீங்க, சங்கடமான விஷயம் சொன்னா என்னையா இது இப்படி சொல்லிட்டாரு அப்படிங்கிறதாகத்தான் இருக்கும். நல்லது கெட்டது எப்பயுமே ஒரு ஒரு நிலைமையை எடுத்துக்கொண்டோமேயானால் அது நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும். அதைத்தான் நம்ம இப்போ ஆராய்ச்சி பண்றோம். இதுல கெட்டது கம்மியாக இருக்க வேண்டும், நல்லது அதிகமாக இருக்க. இப்ப சொன்னோம் இல்லையா, அட்டமஸ்தானம் வந்து வலிமை இருக்கணும், அதே சமயத்தில் லக்கணத்தை விட பலம் கம்மியாக இருக்கணும். அதே சமயத்தில் மொத்தத்தில் வலிமை கம்மியாகவும் போயிடக்கூடாது. போயிடுச்சுன்னு சொன்னாலும் அது இருந்தும் பிரயோஜனம் இல்லாத கணக்கில் போயிடும். ஆக அந்த மாதிரி ஒரு அமைப்பில் தான் பார்க்கணும். நல்லவை கெட்டவை அப்படிங்கிறது. கெட்டது இல்லாமல் ஒரு வாழ்க்கை வாழ முடியாது. சங்கடங்கள் ம ப்ளஸ்ன்னு இருந்துச்சுன்னா மைனஸ் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். இப்போ பாக்கியத்தை பாக்கியத்திற்கு இடம் கொடுத்தவர் யாரு? அந்த சுக்கிரனுக்கு வீடு கொடுத்தவர் யாரு அப்படின்னு சொன்னா சந்திர பகவான். பாக்கியாதிபதி சந்திரன் உங்களுடைய வீட்டுக்கு பதினொன்னாம் இடத்துல போய் இருக்கிறார். பதினொன்னாம் இடத்துல அதுவும் கேதுவோடு சேர்ந்திருக்கிறார். அந்த மனோகாரகன் அப்படின்னு சொல்லுவோம், பொதுமக்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய வீடு அந்த சந்திரன், சந்திரனுடைய வீடு. அதே சமயத்துல பாக்கியம், தோப்பனார் தோப்பனார் வர்க்கங்கள், அந்த வீட்டுக்கு சொந்தக்காரன். இந்த வாழ்க்கை உங்களுக்கு நல்ல வாழ்க்கையாக அமைத்து கொடுப்பதற்கு பவுசு காட்டக்கூடிய தன்மையை உண்டாக்கக்கூடிய வந்த அந்த சந்திரன், அதாவது பாக்கியாதிபதி. அந்த பாக்கியாதிபதி ஆகிய சந்திரன் பதினொன்னாம் இடத்துல இருப்பது விசேஷம். அவரோடு கேது இருந்தார், அதை கெடுத்து விட்டது அப்படின்னு சொல்லணும். அதற்கும் உங்களுக்கு ஒரு சகாயம் வந்து விட்டது. ஏழாம் இடத்திலே அமர்ந்திருக்கின்ற குரு பகவான் அந்த சந்திரனையும் கேதுவையும் பார்க்கின்ற காரணத்தினால் கெட்டவைகள் விலகிவிட்டது. குறிப்பா நான் ஒண்ணு சொல்றேன், அமங்கலியாக, அதாவது கணவனை இழந்த ஒரு பெண்ணால் உங்களுடைய வாழ்க்கை இடையில வந்து பலத்த அடி வாங்கி விட்டது. பலத்த அடி, ரொம்ப கேவலப்பட்டு போயிருக்கணும், சங்கடப்பட்டு போயிருக்கணும். அத கணவனை இழந்த அல்லங்கில் வயது மூத்த ஒருத்தி, வயது மூத்த ஒருத்தின்னு சொன்னா அதாவது அந்த நடவடிக்கை சரியில்லாத ஒரு பெண், அப்படிப்பட்டவட்ட போய் மாட்டிக்கிட்டீங்க.
அது பிஸ்னஸ்ன்னு சொல்லி தொழில்னு சொல்லி உங்களை ஏமாற்றி உங்களை வலைக்குள்ளே இழுத்து உங்களை படாத பாடு படுத்தியாச்சு. இதுதான் உங்களுடைய வீழ்ச்சி. அன்னைக்கு என்னைக்கோ தொடங்குச்சு, அது இப்போ வந்து விடிவு காலம் வருகின்றது. இது ஒரு நல்ல விஷயம் உங்களுக்கு. கேதுவையும் சந்திரனையும் பதினொன்றாம் இடத்திலே அமர வைத்து அந்த அவர்கள் ரெண்டு பேரும் இருக்கிற வீட்டுக்கு பாக்கியத்தில் குரு இருந்து பார்த்து கொண்டிருக்கின்றார். ஆகையினாலே அந்த கெட்டவைகள், செய்வினைகள், செயற்பாட்டு வினைகள் இதுவைகளெல்லாம் இருந்து விலகி வரக்கூடிய ஒரு புதிய வாழ்க்கையை இந்த உதய சுக்கிரன் உங்களுக்கு ஆரம்பம் வைத்து கொடுக்கிறார். வாழ்க்கையை ஒரு புனர்ஜென்மமாக, மறு அதாவது மறுபிறவி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த மறுபிறவி வாழ்க்கையாக அமைத்து கொடுக்கக்கூடிய வகையிலே இந்த உதய சுக்கிரன் உங்களுக்கு உன்னத சுக்கிரனாக விளங்கி இருக்கின்றார். ஆகையினாலே அந்த தேதியிலிருந்து பன்னிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் வெள்ளிக்கிழமையில் இருந்து உங்களுடைய வாழ்க்கை தரம் முன்னேற்றம் உடையதாக இந்த சுக்கிரன் அமைத்து கொடுக்கின்றார். கூட புதன் இருக்கிறாரே அப்படின்னு கேட்கலாம். புதனுடைய வீட்டை சந்திரன் கேது இருந்து குரு பார்த்துண்டு இருக்கிறாரு. அதனுடைய எட்டாம் இடத்துக்கு ரெண்டாம் இடத்துல தான் புதனும் சுக்கிரனும் இருக்கிறாங்க. இப்பவும் மீண்டும் சொல்லுகிறேன், மீண்டும் ஒரு பெண் தொடர்பு உங்களை பின்தொடர்ந்து வருகின்றாள். இந்த பெண் வந்து உங்களுக்கு நியாயமான முறையில் இருக்கக்கூடியவளாக இருப்பாள். நல்ல விதமாக பயன்படுத்த பாருங்கள். அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய வாழ்க்கை மிக பிரகாசமாக அமையக்கூடியதாக அமையும். தோப்பனார் வழி உறவினர்கள், அந்த தூரத்து சொந்தம்னு சொல்லுவோம், அப்படிப்பட்ட தூரத்து சொந்தத்திலிருந்து தான் அந்த பெண் வந்து அமையும். கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து சம்பந்தப்படக்கூடிய ஒரு பெண்ணாகத்தான் இருப்பாள். குடும்ப உயர்வுக்கு, உங்களுடைய குடும்ப முன்னேற்றத்திற்காக சகல விதமான உதவிகளையும் செய்யக்கூடியவளாக வந்து சேருகின்றாள். இதுதான் இந்த உதய சுக்கிரனுடைய உங்களுக்கு நல்ல அமைப்பாக காணப்படுகின்றது. அதே போல தூரத்திலிருந்து தான் வருவாள், பக்கத்தில் கிடையாது, டிஸ்டன்ஸில் தான் வரும். இனி அந்த உதயத்தின் போது இந்த கிரக நிலைகள் எப்படி இருந்தது அப்படின்னு சொன்னால், விருச்சிகம் சுத்தம், ரெண்டு மூன்று சுத்தம், நான்காம் இடத்துல ஆட்சி மூலத்திரிகோணம் ஏறிய வக்கிரச்சனி, ஐந்தாம் இடத்துல ராகு ஆறு சுத்தம், ஏழாம் இடத்துல உங்களுடைய ராசி நாயகன் செவ்வாயோடு குரு பகவான் இருக்கின்றார், எட்டாம் இடத்துல மிதுன சூரியன், ஒன்பதாம் இடத்துல புதனும் உதயமான சுக்கிரனும், பத்து சுத்தம், பதினொன்னுல சந்திரன் கேது, பன்னிரெண்டு சுத்தம். இந்த மாதிரி அமைப்புல உங்களுடைய ராசி நாயகன் செவ்வாய் நேர் ஏழாம் இடத்துல இருக்கிறார். நேர் ஏழாம் இடத்துல இருந்தால் சக்கரவர்த்தி யோகம்னு அர்த்தம். இது பிறவில இப்படி இருந்துச்சுன்னு வைங்க, இப்ப இந்த சீனோட பிறக்கின்ற குழந்தைகள், அந்த பன்னிரெண்டு ஏழுல பிறக்கின்ற குழந்தைகளுக்கு வருங்காலத்துல கண்டிப்பாக அரசாளக்கூடிய ஒரு யோகம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு சார்ட் அந்த வான மண்டலத்துல இருக்கின்றது.
லக்னத்துக்கு ராசிக்கு ஏழுல வந்து செவ்வாய் உங்களுடைய ராசி நாயகன் இருக்கின்ற காரணத்தினால வீடு, மாடு, தோட்டம், துறவு, பசு, பால் பாக்கியம், ஆளடிமை, பணியாட்கள் புடைசூழ நீங்கள் சக்கரவர்த்தியாக திகழக்கூடு திகழவதற்கு ஒரு வாய்ப்பு உண்டாகின்ற ஒரு சமயமாக அந்த நாள் அமைகின்றது. ஆறுக்குடையவன் ஏழாம் இடத்திலே, ஆறு ஆறாம் இடத்துக்குரியவன் ஏழாம் இடத்துல அதே கிரகம்தான், உங்களுடைய நாயகன்தான், அவர் தான் உங்கள் சொந்த பங்காளின்னு சொல்லக்கூடிய கிரகம். இந்த பங்காளி உங்களுடைய உங்களை வந்து எப்பயுமே வாட்ச் பண்ணிகிட்டே தான் இருப்பாங்க. அவங்களுடைய பார்வையில் நீங்கள் கொஞ்சம் உஷாராக இருப்பது நல்லது. ரெண்டு ஏழு ஐந்துக்கு உடைய குரு பகவான் ஏழாம் இடத்துல, ரெண்டு ஐந்துக்குடையவன் ஏழாம் இடத்துல இருந்துச்சுன்னு சொன்னால் தன வரவுகள் இப்போத்தான் வருது. இது வரைக்கும் தன வரவுகள் இல்லை, தனம் போய்கிட்டு இருந்துச்சு. கேஷ் கோஸ் அவுட், அந்த கேஷ் கோஸ் அவுட்டாகவே ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷமாக ஓடிக்கிட்டு இருந்துச்சு. இப்போத்தான் பண வரவுன்னா என்னன்னு தெரியுது. அதெல்லாம் பணம் இதுக்கு முன்னால் ஆயிரம் ரூபா வந்துச்சுன்னா ஐயாயிரம் ரூபா செலவு பின்னாலே வந்து நிற்கும். அந்த ஆயிரம் ரூபாய் கண்ணில் கூட பார்க்க முடியாது, அப்படியே தூக்கி கையில் கொடுக்க வேண்டியிருக்கும். அந்த மாதிரி தான் பத்து ஆண்டுகளாக ஓடிக்கிட்டு இருந்தீங்க. இப்போத்தான் கொஞ்சம் வரவுகள் அதிகமாக வருகின்றது. அப்படிப்பட்ட சமயம் இந்த காலகட்டம். தனம் பெருகும், குடும்பம் சீரடையும், நல்லபடியாக இருக்கும், வாக்கு சுத்தம் ஏற்படும். ஐந்தாம் இடத்துல ராகு இருக்கிறாரே, வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு வந்து போகக்கூடியதாக இருக்கின்றது. அவ்வளவாக பாதிக்காது, இருப்பினும் வயிற்று கோளாறுகள் உண்டு. சில பேருக்கு செவி அந்த இதில் வந்து, அதாவது காதுல வந்து வலி ஏற்படலாம். அது சம்பந்தப்பட்ட பகுதிகளில் கூட ஏதாவது புண்ணு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகலாம். அடுத்து மூன்றுக்கும் நான்குக்கும் அதிபதியாகிய சனி பகவான் நாலாம் இடத்துல வக்கரம் அடைஞ்சு இருக்கிறாரு. அர்த்தாஷ்டம சனின்னு பேருன்னாலும் கூட வக்கர நிலையில இருக்கிறதுனால அவர் உங்களுக்கு எந்த விதமான சிக்கலையும் கொடுக்க மாட்டார். ஏற்கனவே நன்மைகள் கொடுப்பதற்கு தடையாக இருந்த காரணத்தினால கொடுக்க முடியல. இந்த தடைப்பட்ட யோகத்தை இந்த வக்கர சனி உங்களுக்கு கொடுப்பார். அடுத்தபடியாக ஏழுக்கும் பன்னெண்டுக்கும் உடைய சுக்கிரனை பத்தி நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம். எட்டு பதினொன்னுக்கு அதிபதி ஆகிய புதன் அந்த ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதுனால தோப்பனாருக்கு சில ஆரோக்கிய குறைவுகள் ஏற்படும், மருத்துவ செலவுகள் உண்டாகும். கீழே வயதானவராக இருந்தால் கீழே விழுந்துடாம பார்த்துக்கங்க. விழுந்து விட்டால் சிரமம் அதிகமாக இருக்கும். அதாவது எந்திரிப்பது கஷ்டம்னு அர்த்தம். ஏன்னா எட்டு குடையவன் பதினொன்னாம் ஒன்பதாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கிறாரு. ஆகையினால கொஞ்சம் கவனமாக இருந்தால் தப்பித்துக் கொள்ளலாம். ஒன்பது கதிபன் சந்திரன் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறாரு. கேதுவோடு சந்திரன் வியாழன் வியாழனுடைய பார்வையில இருக்கின்ற காரணத்தினால் தப்பித்துக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டு. பாக்கியம் நஷ்டம் ஏற்படாது, பாக்கியம் சந்தோஷமாகத்தான் இருக்கும், லாபமாக இருக்கும். பத்துக்கதிபதியாகிய சூரியன் எட்டாம் இடத்துல தொழில் கொஞ்சம் முடங்கி காணப்படுகின்றது. இருப்பினும் சுக்கிரன் உதயமாகிவிட்ட காரணத்தினால அந்த தொழில் முடக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக விலகும். அதாவது தன வரவு கிடைக்குது, ஆகையினால தொழில் முடக்கம் விலக்கப்படுகிறது.
உத்தியோகத்தில் இருந்த சிரமங்கள் விலகும். கேட்ட சலுகைகள் கிடைக்காவிட்டாலும் அந்த முடக்கம் விலகும், சுமைகள் விலகும், கெட்ட பேர் கொஞ்சம் விலகும் அப்படி வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி உத்தியோகத்தில் கொஞ்சம் அலைச்சல் திருச்சல் இருக்கத்தான் செய்யும். போக்குவரத்தில் கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. எட்டில் சூரியன் இருக்கிறதுனால போக்குவரத்தில் கொஞ்சம் கவனம் கண்டிப்பாக தேவைப்படுகிறது. செல்போன் பேசிகிட்டே போகிறத கொஞ்சம் தவிர்ப்பது நல்லது. அதே போல் உத்தியோகஸ்தர்கள் வந்து அந்த டயத்தை கீப்பப் பண்ணுவதில் கொஞ்சம் முக்கியமாக கவனம் செலுத்துங்கள். ஏன்னா காலதாமதம் ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, தொடர்ந்து காலதாமதம் ஏற்படும் பொழுது அங்கே உங்களுக்கு வந்து சில சிரமங்களை உண்டாக்குவாங்க. அதனால் க கவனமாக இருங்க. சக ஊழியர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். அடுத்தபடியாக பத்தாம் இடத்துக்குரியவன் எட்டாம் இடத்துல இருந்து அந்த தொழில் வியாபாரம் செய்கின்றவர்களுக்கு முடக்கம் இப்பொழுது விலக்கப்படுகின்றது. முடக்கம் விலக்கி யோகம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இந்த கட்டத்தில் சுக்கிரன் உதயமான காரணத்தினால ஏற்படுகின்றது. உல்லாச வாழ்க்கை என்பது இனிமேல் ஆரம்பம் ஆகின்றது. போக போக உங்களுக்கு வாழ்க்கை பயணம் சிறப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.